அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு பூக்கள் கொண்டாட்டம் நாள் சொல்லலாம். இந்த மார்கழி வெள்ளியில் பூக்களை அள்ளி கொடுத்த நம்ம தோட்டம் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்க்கலாம். நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருடம் இன்னும் ஆகலை. ஒரு வருடம் நிறைவு நாள் நெருங்கிட்டே இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட சப்ஸ்கிரைபர் நிறையா வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரல. நான் இதனால் வந்து கவலைப்படலை. எதுக்காக இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இந்த சேனல் ஆரம்பிக்கிறது என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி அவங்க அமுதா. அவங்க தான் நான் வந்து செடிக்கு ரொம்ப நான் வந்து எஃபெக்ட் போட்டு செடிங்களை வளர்க்குறத பார்த்து, அக்கா நீங்கள் யூடியூப் ஆரம்பிக்கிறதானே அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன் அவங்க தான். செகண்டு நான் அது வந்து நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அடுத்து ஒரு 10 டேஸ் கழித்து நானும் என்னுடைய கிராண்ட் சன்னும் மேலே மாடிக்கு வந்திருந்தோம். வந்த உடனே என் கிராண்ட் சன் சொன்னால், அம்மா வீடியோ ஒன்று போடலாமா நம்ம ஃபஸ்ட்டுன்னு சொல்லி. சரி குழந்த ஆசைப்படுறானேன்னு சொல்லிட்டு நாங்கள் இது ஒரு ஃபன்னாக ஆரம்பித்த இந்த சேனல். ஆனால் இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு குறிக்கோளோடு இந்த சேனலை நடத்தி வரேன். நான் எனக்கு வந்து ஸ்பைனில் பயங்கரமான பிரச்சனை, ஆக்சிடெண்ட் ஆகி எனக்கு ஆப்ரேஷன் ஸ்டேஜில் நான் இருக்கேன். இருந்தாலும் நான் இப்போவும் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன். வர்மா ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டுருக்கேன். நான் கண்டினியூஸாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் போயிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னால் வீட்டு வேலை நான் செய்கிறத விட்டாச்சு ஆயிடுச்சு. ஒரு 2 இயர்ஸ் ஆகிடுச்சு நான் வீட்டு வேலை செய்கிறத விட்டு. யாருமே இல்லை, மருமகளுக்கு உடம்பு முடியலன்ற பட்சத்தில் மட்டும்தான் நான் வந்து சமையல் பண்ண ஆரம்பிப்பேன். மற்ற நாட்கள் எந்த வேலையும் செய்யலாம். ஆனால் நான் ஒரு நாள் கூட இந்த மாடிக்கு நான் வராமல் இருந்ததே இல்லை. பெட் ரெஸ்ட்டுன்னு டாக்டர் சொல்லியிருக்கும் பொழுது கூட மெதுவாக மெதுவாக நான் மாடியை வந்து பார்த்துருவேன். எதுக்காக இதை சொல்லிகிட்ருக்கேன்னா, என்னுடைய தோட்ட பூக்கள் என்னை அப்படி மாடிக்கு இழுத்துட்டு போயிடுது. நான் வர வேண்டாம்னு நினச்சாலும் இந்த பூக்கள் என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ நான் ஒரு குறிக்கோளோடு நடத்துகிறேன்னு சொல்லியிருந்தது ஏற்கனவே நான் என்னுடைய வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல நான் விருப்பம் இல்லை. கண்டிப்பாக இந்த சேனலில் நான் நடத்துறதுக்கு ஒரே காரணம், இப்போ பேக் பெயினில் எங்கள் வீட்டில் யாருமே மேலே போக வேண்டாம்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியும் நான் ரெக்வஸ்ட் பண்ணி மாடிக்கு நான் வந்துட்டுருக்கேன்னா, அது நான் நல்ல விஷயத்துக்கு நான் பயன்படுத்துன்ற ஒரே காரணத்துக்காக வந்திருக்கேன். இது வரைக்கும் வெற்றி கொடுக்கல. ஆனால் வெற்றி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு என் சேனலை நடத்திட்டுருக்கேன். நான் கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அது என்ன குறிக்கோள்னு நீங்கள் நான் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.